ஏன் மழை வந்ததுடன் அரசியல் கட்சிகள் விமர்சனம் அதிகமாகிறது? இதுல நம்ம மனுஷபுத்திரனோடு இந்த சுற்றுலா துவங்க இருக்கிறோம். மனுஷபுத்திரன் சார், மழை இந்த காலகட்டத்தில் வரும் தெரியும். இன்னொன்று பருவமழை காலகட்டம் தான் இது. ஃபெஞ்சல் புயல் அதை தாண்டி பருவமழை காலகட்டம். அமைச்சர் மேயர் சொல்றாங்க, பத்தொன்பது கோடி ரூபாய் செலவுல மழை நின்றவுடன் அடுத்த பருவமழைக்கு தண்ணீர் தேங்காத சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நிரந்தர தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு மழை வருகிற போதும் அமைச்சரும் மேயரும் இதுதான் சொல்றாங்க. இப்போ அடுத்த பருவமழைக்கு நிரந்தர தீர்வு கிட்டிவிடும் அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
இங்க பல பேத்துக்கு வந்து சென்னை ஒரு பேரழிவிற்கு உள்ளாகலையே அப்படிங்கிற உள்ளார்ந்த வருத்தம் இருப்பதை பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்லப்போனா, நேத்து முந்தா நாள்லாம் மழையே பெய்யல. அதனால வந்து அரசாங்கமும் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லாம போச்சுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஒரு அடிப்படையாக எங்களுக்கு வந்து அரசியல் பண்றத பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க பேசுறதெல்லாம் அவதூறு பண்றத பத்தி தான். அதாவது இந்த ரோட்ல இறங்கி நடக்கட்டும், சென்னையை சுத்தி பார்க்கட்டும், அல்லது கடந்த காலத்துல இதெல்லாம் எப்படி இருந்ததை பார்க்கட்டும். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் தொடர்ந்து பெரிய மழை வந்திருக்கு, ஒவ்வொரு பெரிய பேரிடர்கள் வந்திருக்கு. அதை இந்த ஆட்சி எப்படி கையாண்டு கொண்டிருக்கிறது, கடந்த கால ஆட்சி எப்படி கையாண்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய ஒரு குறைந்தபட்ச ஞாபகத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் பேசட்டும்.
இல்ல,
அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம், ரெண்டா
தண்ணீர் தேங்கிச்சா தேங்கலையா சார்? தண்ணீர் தேங்கியதா தேங்கலையா சார்?
வாங்க சார், சார் நீங்க ஒரு ஊடகவியலாளர் தானே, என்னோட வாங்க, உங்க பழைய ஃபுட்டேஜ் எல்லாம் எடுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல என்ன ஃபுட்டேஜ் போட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன போட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்ன போட்டீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன போட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன போட்டீங்க, எல்லாத்தையும் உங்க ஃபைல்ல இருந்து எடுங்க. எந்தெந்த பகுதிகள்ல எல்லாம் பெருவெள்ளம் சூழ்ந்திருக்கு அதை அப்படியே கம்பேர் பண்ணி காட்டுங்க. அப்ப உங்களுக்கு பதில் கிடைச்சிடும். தண்ணி தேங்கிச்சான்னு என்னைய கேட்காதீங்க, நான் உங்களை கேட்கிறேன் அந்த கேள்வியை, அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டை ஊடகவியலாளர்களா நீங்க முன்வைங்கன்னு கேட்கிறேன்.
இல்ல
கேட்கறது நியாயம் இருக்கா இல்லையா சொல்லுங்க.
இல்ல கடந்த முறை பெய்த மழையினுடைய அளவை விட இந்த முறை மழையினுடைய அளவு குறைவாக இருந்து இருந்தாலும் சப்வேஸ்ல எல்லாம் தண்ணீர் நின்றதே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம்ல.
சார் கடந்த முறை இல்லை சார். சார் அதாவது இல்ல இல்ல நீங்க வானிலை அறிக்கையின் அடிப்படையில பேச இல்ல இல்ல வானிலை அறிக்கையின் அடிப்படையில பேசுறீங்களா, இங்க பேசுறவங்க அடிப்படையில பேசுறீங்களா? நேத்து பதிவான மழை, அதாவது சென்னையில வந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாயிருக்கு. சோழவரம், ரெட் ஹில்ஸ் உள்ளிட்ட இடங்களில் அதிகபட்சமாக முப்பது சென்டிமீட்டர் கூட மழை பெஞ்சிருக்கு. இன்னைக்கு வானிலை அறிக்கை ரிப்போர்ட் எடுத்து நீங்க பாருங்க. அப்ப ஆவரேஜா பார்த்தா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சிருக்கு. இது ஒரு சின்ன மழையாது? சரி, இதே அளவுக்கு மழை பெய்ந்த இருங்க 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 சார், சொல்லு சார் சார் அவர் ஒரு நிமிஷம் இல்ல, நீங்க ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் சார் ஒரு நிமிஷம்.
Manushyaputhiran சார், நான் ஒண்ணு கேட்கிறேன். கடந்த மழை பெய் கடந்த முறை மழை பெய்யும் போது முதலமைச்சர் சொன்னதை நான் சொல்லிடுறேன். இருபது சென்டிமீட்டர் மழை பெய்தால் வரைக்கும் சென்னை தாக்கு பிடிக்கும்
ஆமா சார், தாக்கு பிடிச்சிருக்கே, தாக்கு பிடிச்சிருக்கே, இருங்க.
அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த மழைக்கே சப்வேஸ்ல தண்ணி நிக்குதே.
அதாவது என்ன சொல்லுங்க, தண்ணி நிக்கிற இடங்கள் என்னன்னு நானே சொல்றேன். அதாவது இப்போ உதாரணமா சுரங்கப்பாதைகள் எடுத்துக்கோங்க. கடந்த காலத்துல எல்லா சுரங்கப்பாதைகளையும் மழை பெஞ்சப்ப தண்ணி நின்னுதா இல்லையா? பல நாட்களுக்கு நின்னுதா இல்லையா சொல்லுங்க சார். நீங்க நீங்க ஊடகவியலாளரா செயல்படுத்துறீங்க. இன்னைக்கு ஒரே ஒரு சுரங்கப்பாதை தவிர மத்த எல்லா இடங்களும் மழை பெஞ்ச சில மணி நேரங்கள்ல கிளியர் ஆச்சா இல்லையா? நம்மளை விட மிக குறைவான மழைப்பொழிவு பெங்களூர்ல பதினேழு சென்டிமீட்டர் நேற்று பெஞ்சுது. பத்து சுரங்கப்பாதையை உடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பத்து சுரங்கப்பாதையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்க நடமாட்டம் இல்லை. எவ்வளவு பெட்டர்மெண்ட். நீங்க கடந்த காலத்துல இதே சுரங்கப்பாதையில திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி
அப்ப இந்த பெட்டர்மெண்ட் அதிமுக ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்களா? இந்த பெட்டர்மெண்ட் அதிமுக
இல்ல இல்ல சார், நான் சொல்ல விடுங்க சார். முதல்ல நான் நாங்க என்ன பண்றோங்க, அவங்க நிறைய அவதூறான ஒரு விஷயத்துக்களை நிறைய இங்க பேசினாங்க. அதாவது வந்து நாங்க எந்தெந்த ஏற்பாடுகளை பண்ணணுங்கிறத பத்தியும், இன்னைக்கு சிட்டி எப்படி ஒவ்வொரு மலையில இருந்து ரெக்கவர் ஆகி வர்றங்கிறத பத்தியும் எந்த கவலையும் இல்லாம மனம் போன போக்குல மழையே சரியா பெய்யலன்றாங்க. அப்புறம் ஏற்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க நிவாரண முகாம்கள், மருத்துவ முகாம்கள், அதாவது முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ரெண்டு நாளா ஃபீல்ட்ல இருக்காங்க. எங்கெங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு தடைபடுறத. உலகத்துல எங்க சார் வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கையில மழை வடிஞ்சிருக்கு? உலகத்துல எந்த நாட்டையே சொல்லுங்க, வளர்ச்சி அடைந்த நாடுகள், டெவலப் கண்ட்ரிஸ் எடுத்து பாருங்க. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கையில எல்லா இடத்துலயுமே மழை நீர் வந்து நிக்குது. அது எவ்வளவு வேகமா வடியுது, மக்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் கிடைக்குங்கிறது தான் மேட்டரே தவிர, மழை பெஞ்சாலே கீழே தண்ணி இல்லாம போகணும்னா தண்ணியே இல்லாம மழை பெஞ்சாதான் சாத்தியம். புரியுதுங்களா? அது முசைக் தரை போல எப்பவுமே மழை பெய்யலையும் காஞ்சிருக்கணும்னா தண்ணியே இல்லாத ஒரு மழையை கண்டுபிடிச்சு கொடுங்க, அதை பெய்ய வைப்போம்.
அப்போ சார், அப்போ மேயர் சொன்ன விஷயம் இல்ல, மேயர் சொன்ன விஷயம் பத்தொன்பது கோடி ரூபாய் செலவுல மழை நின்றவுடன் பணிகள் துவங்கும், அடுத்த பருவமழைக்கு அடுத்த பருவமழைக்கு தண்ணீர் தேங்காத நிலை வரும்னு சொல்றாங்கல்ல, அது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றீங்களா?
சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீனிங்கே இல்லாம, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றேன் சார், இருங்க சொல்றேன் சொல்றேன் சார். அடுத்த பருவமழை சார் நான் சொல்றேன் நான் சொல்றேன் சார் சார் அது அதுக்கு ஒரு ஒரு நல்ல பதில் இருக்கு, நான் சொல்றேன். அதாவது என்ன பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா, திருப்புகழ் கமிட்டி அறிக்கை, திருப்புகழ் கமிட்டி அறிக்கை அப்படின்னு சொன்னாங்க. திருப்புகழ் கமிட்டி அறிக்கையின்படி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு கிலோமீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா மழைநீர் வடிகால் பாதை போடணுங்கிறது அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன். அதுல எழுநூத்தி எண்பத்தோரு கிலோமீட்டருக்கு ஏற்கனவே போட்டாச்சு.
ம்
எவ்வளவு? Seven eight one. மீதி இருக்கக்கூடிய இடங்களுக்கு டெண்டர் விடப்பட்டு இன்னைக்கு வந்து அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கு. இதை வந்து ஏற்கனவே மினிஸ்டர் வந்துட்டு வெளிப்படையாக ஊடகங்கள் முன்னாடி முன் வச்சுட்டாரு, எவ்வளவு பணிகள் நடந்திருக்கு, இப்ப எவ்வளவு பணிகள் நடந்திருக்குன்னு.
ம்
அப்ப இது எதையுமே நான் கணக்குல எடுத்துக்க மாட்டேன்னா, இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, இப்ப பருவமழை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காத அளவுக்கு நாங்க பண்றோம்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
இல்ல, நான் சொல்லல, அமைச்சர் சொல்றாங்க, மேயர் சொல்றாங்க, அடுத்த பருவமழைக்கு தேங்காது அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது வானிலை நிலையம் இல்ல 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 இதை கேளுங்க ஒரு சார். இப்ப உதாரணமா அதிகபட்ச கனமழைங்கிறது இது வரைக்கும் நம்மளுடைய ஒரு பார்வையில என்னவா இருந்தது? ஒரு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் மழை இருந்தது. தமிழ்நாடு இன்னைக்கு அறுபது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர், இப்ப திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யுது. அப்போ பருவநிலை மாற்றங்களின் காரணமாக நம்ம இதுவரைக்குமான கணிப்புகள் எல்லாமே பொய்த்து போய் திடீர்னு மிகப்பெரிய மழை வருது அப்படின்னா இந்த கட்டமைப்புகளை நம்ம அனுபவத்தின் அடிப்படையில இன்னும் எதிர்காலத்துல விரிவுபடுத்த வேண்டியிருக்கு. இந்த திருப்புகழ் கமிட்டி அறிக்கை மட்டும் இல்ல, ஒவ்வொரு மழையும். இப்ப நீங்க மூணு நாளா வானிலை அறிக்கை சொல்றீங்க, நீங்க சொன்ன ஒரு விஷயமா நடந்ததாங்க. அன்எக்ஸ்பெக்டடா எவ்வளவு விஷயம் ஒரு புயல்ல நடக்குது. சென்னையை தாக்குன்னு நீங்க, அப்புறம் அங்கே போகுனீங்க, இங்கே போகுனீங்க, நான் உங்களை குறை சொல்லல. அப்போ ஒரு வானிலை அறிக்கை கூட இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு மழை எவ்வளவு வரும், புயல் மட்டும் இல்ல சார், சொல்றேன் கேளுங்க சார்.
சார், புயலை கணிக்க முடியாது Manushyaputhiran சார், புயலை கணிக்க முடியாது, அதை ஒத்துக்கலாம். இயற்கையை கணிக்க முடியாது.
இப்போ இந்த சயின்டிபிக்கா உங்களுக்கு சொல்றேன் சார்.
ஆனால்
சார் இப்போ ஒரு மேக வெடிப்பு ஏற்படுது சார்.
மழை வந்தால் மழை வந்தால் அந்த நீரை வடிகால் வழியாக கொண்டு செல்ல முடியுங்கிற டெக்னாலஜியை
மே ஆமா சார், மழை வந்தா தண்ணி வரும் சார், போயிருக்கேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மழைநீர் வடிகாலை எப்படி இம்ப்ரூவ் பண்றாங்க, எவ்வளவு மழை பெய்யுது, பருவநிலை மாற்றங்கள் எவ்வளவு வருது அப்படிங்கிற அடிப்படையில தான் உலகம் பூரா அந்த கட்டமைப்புகளை விரிவுபடுத்துறாங்க இல்லையா? இதுதானே யதார்த்தம். நம்ம ஏன் இப்ப இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்றோம்? ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடான ரெயின் இல்ல. ஆனா இன்னைக்கு அந்த ரெயின் வர்றப்போ இந்த அனுபவங்கள்ல இருந்து நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கோங்கிறத சொல்றோம், அதோடைய ரிசல்ட்டை சொல்றோம், சரிங்களா? கடந்த காலத்துல இது எதையுமே பண்ணாதனால சென்னை எவ்வளவு பெரிய அழிவை சந்திச்சுங்கிறதையும் நம்ம சொல்றோம். இன்னைக்கு எவ்வளவு தூரம் அந்த மழைநீர் வடிகால் பணிகள் செய்யப்பட்டதுனால
சரி, திருப்புகழ் அறிக்கையை கேட்குறாங்க, போஸ்ட் ரிப்போர்ட் கேட்குறாங்க பொன் வில்சன், அதை ஏன் வெளியிடல அப்படின்னு.
சார் ஒரு நிமிஷம் சார் சொல்றதை கேளுங்க. இல்ல இல்ல நான் என்ன பிரச்சனைனா, இதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதிலை தான் நான் இங்க திரும்பவும் சொல்ல விரும்புறேன். மழை பெஞ்சுது, அவ்வளவு பெரிய மழை பெய்யுது, அடுத்த ஒரு மூணு நாலு மணி நேரத்துல தண்ணி தங்காம சென்னையோட எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் உடனே மழைநீர் வடிக்குது. இதுதான் சார் ரிப்போர்ட்டு. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா கேளுங்க, இல்லைன்னு நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
பொன் வில்சன் போதுமா?
மக்கள்கிட்ட வந்து நாங்க இந்த ரிப்போர்ட்டை வைக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆ, உங்களுக்கான ப
அந்த ரிப்போர்ட்டை நாங்க மக்கள்கிட்ட வச்சிருக்கோம். இது வந்து இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்படி பாக்குறப்போ இன்னைக்கு எத்தனை நிவாரண முகாம்கள், ஏதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டடா நீங்க கேட்டீங்க இல்லையா, நம்ம அன்எக்ஸ்பெக்டடா ரெயின் வருது, புயல் வருது. அப்ப அப்படி வந்தா கூட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு நிவாரண முகாம்கள். இன்னைக்கு மட்டும் ஒரு முழு வேளையும் ரெண்டு லட்சம் பேருக்கு அம்மா உணவகங்கள் வழியா உணவு கொடுத்திருக்கோம். மருத்துவ முகாம்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு. மக்களுக்கு என்னென்ன சேஃப்டி மெஷர்மெண்ட் இருக்கோ அவ்வளவையும் பண்ணிருக்கோம். புயல் வரல, ரொம்ப நல்லது. அப்போ புயல் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஏற்பாட்டை நிவாரண முகாம்கள் உட்பட ஒரு பக்கம் செஞ்சிருக்கோம். அதுக்கு பதிலா நீங்க ஒரு புயல் எப்படி வருதுன்னு உங்க யாருக்குமே தெரியாது சார். அப்ப எங்களுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் ரெடியா இருக்கணும்னா அதுக்கான மெக்கானிசம் எங்க இருக்கு உலகத்துல? எங்கேயுமே கிடையாது. வாய்க்கு வந்து பேசணும்னு பேசக்கூடாது. என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. கொடுக்குற அறிக்கையில பொய் இருந்துச்சுன்னா அந்த பொய் பொய்ன்னு சொல்லுங்க.
ஸோ
இவ்வளவு வேலை செஞ்சிருக்க ஒரு கவர்மெண்ட், அதை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாம அவதூறுகளை மட்டும் பேசிட்டே இருக்கீங்க.
சரி சார்.